அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. இத்தனை நாள் வீடியோ போடாமல் இருந்ததுக்காக தயவு செய்து மன்னிக்கவும். ஏன்னா வீடியோ போடாமல் இருந்ததுக்கு காரணம் வந்து இந்த சேனலில் நம்ம வந்து பல விதமான மந்திரங்கள் கொடுத்துருக்கோம். சில மந்திரங்கள் வெளியிடக்கூடாதுன்னு ஒரு நிபந்தனை இருந்தும் அதை தாண்டி பொதுநலம் கருதி சில மந்திரங்களை வெளியிட்டிருக்கோம். அதோட கர்ம வினையாக என்னன்னு தெரியல. பல விதமான அடிகள் என்னோடய வாழ்க்கையில் மீண்டு வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகிடுச்சு. இப்போவும் மீண்டு வரல, கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வந்துக்கிட்டு இருக்கேன். இருந்தாலும் என்னோடய சேவை கண்டிப்பாக தொடரணுன்ற ஒரு எண்ணத்தினால இன்றைக்கு ரொம்ப அற்புதமான மிக சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். ஏன்னா எல்லா மந்திரங்களுமே வந்து எல்லா விஷயத்துக்குமே செயல்படும். நிறைய விதமான காரண காரியங்களுக்கு நிறைய விதமான மந்திரங்கள் இருக்குது. இருந்தால் கூட இதில் ஒரு முக்கியமான மந்திரம்னு பார்த்தீங்கன்னா இந்த எதிரி தொல்லையை அழிக்கக்கூடிய மந்திரம் தான். ஏன்னா இந்த எதிரிகள்ன்றது இந்த மாதம் ஒருத்தன் இருப்பான், அடுத்த மாதம் ஒருத்தன் வருவான், அடுத்த வருஷம் ஒருத்தன் வருவான், வந்துக்கிட்டே இருப்பான். நம்ம உயிரோடு இருக்கிற காலம் வரைக்கும் வந்துக்கிட்டே இருப்பான். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம முன்னேறது அவங்களால பொறுத்துக்க முடியாது, நம்ம நல்லா இருக்கிறது அவங்களால பொறுத்துக்க முடியாது. இவன் மட்டும் சந்தோஷமாக இருக்கான், வைபோகமாக வாழ்கிறான், குடும்ப குட்டியோடு இருக்கிறான், கார் வாங்குறான், பங்களா வாங்குறான், நல்லா வேலைக்கு போகிறான், நல்லா சம்பாதிக்கிறான், சந்தோஷமாக இருக்கானே, நம்மளால் பண்ண முடியலையேன்னு சொல்லிட்டு அவன் ஒரு கண்ணு வச்சா கூட போதும், அது நம்மளை அக்யூரேட்டாக தாக்கும். இவங்களும் எதிரி தான். தெரிஞ்சு தான் நமக்கு துரோகம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. தெரியாமல் நமக்கு கண்ணு வச்சா கூட அவங்களும் ஒரு விதத்தில் மறைமுகமான எதிரி தான் நமக்கு. ஏன்னா நான் கண்ணு வைக்கிறேன்னு அவன் சொல்ல மாட்டான், பொறாமப்படுவான். வெளில சொன்னால் அவனுக்கு அசிங்கம். அவங்களும் ஒரு விதத்தில் மறைமுகமான எதிரிகள் தான். இந்த எதிரி தொல்லையை அழிச்சிட்டிங்க அப்படின்னாலே கட்டாயமாக நம்மளுக்கு வாழ்க்கையில் முன்னேற்ற பாதைகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆகவே இந்த பதிவில் இந்த மந்திரத்தை எப்படி சித்தி செய்யணும், எத்தனை உரு போடணும், என்றைக்கு ஆரம்பிக்கணும், இந்த படையல் எப்போ போடணும், இந்த பூஜைக்கு இந்த பூஜை முடியும் போது என்ன படையல் போடணும், இது எல்லாமே உங்களுக்கு இந்த பதிவில் டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த பதிவில் டிஸ்கிரிப்ஷனை பாருங்கள். ஏன்னா சில நேரங்களில் வீடியோவோட கடைசியில் என்னால் மந்திரங்கள் கொடுக்க முடியாமல் போகுது. அப்படி கொடுக்க முடியாத பட்சத்தில் கண்டிப்பாக நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுவோம், அதை பாருங்கள். நீங்கள் தினமும் காலையில் எழுந்ததும் சித்தி செஞ்ச பிறகு சொல்கிறேன், தினமும் காலையில் அதிகாலையில் 5 to 6 இந்த மந்திரத்தை சொல்லலாம். அதே மாதிரி இந்த மந்திரத்தை ஆரம்பிக்கிற நாள் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய், புதன், வெள்ளி, இந்த 3 நாளில் ஏதாவது ஒரு நாள். அப்படி இல்லை அப்படின்னா மற்ற நாட்களில் ஏதாவது ஒரு நாட்களில் அமாவாசை பௌர்ணமி வந்ததுன்னா அந்த நாட்களில் மட்டும் நடு இரவில் 12 to 1 மட்டும்தான் இந்த மந்திரத்தை ஜெபிக்கணும். அந்த 1 மணிக்கு மேலே மந்திரத்தை ஜெபிக்கக்கூடாது. காரணம் என்னென்னா இது வந்து ஒரு காளி மந்திரம். இந்த காளி மந்திரத்தை யாராவது இந்த காளி புகைப்படத்தை வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா இதுக்கான படையல் வந்து நீங்கள் சைவத்தில் தான் போடணும். அசைவத்தில் போட்டிங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினர்களுக்கும் வர்றதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே சைவ படையலை போடுங்க. அப்படி இல்லை காடுகளில் பண்ணுறீங்க, இல்லை ஏதாவது ஒரு நிலப்பரப்பில் பண்ணுறீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, தாராளமாக சைவ படையலில் போடலாம். அந்த காளி ஆக்ரோஷமாக வந்து இறங்கக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் இது.
இதை ஏன் வீட்டில் நீங்கள் அசைவ படையல் போடக்கூடாதுன்னு சொல்கிறேன்னா, காளி வரப்போ காளி மட்டும் வரமாட்டாங்க, அவங்களுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய அத்தனை விதமான தேவதைகளும் அவங்க கூட வருவாங்க. வரும்போது ஏதாவது ஒரு கட்டத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன தவறு பண்ணால் கூட உங்களுக்கு எதிராக அவங்க செயல்படக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அப்போது நீங்கள் சைவ படையல் போட்டிங்கன்னா அதோட தாக்குதல் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அசைவ படையல் போட்டிங்கன்னா அதோட வீரியம் நம்மளால் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பாதிப்பை கொடுத்துரும். ஆகவே வீட்டில் வணங்குறீங்கன்னா சைவ படையல் போடுங்க, காடுகளில் வணங்குறீங்க அப்படின்னா அசைவ படையல் போடுங்க. இந்த எதிரிகளை பற்றி பேசுகிறதுக்கு எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. ஏன்னா நாள் கணக்கில் நம்ம தினந்தோறும் கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரி, தெரியாத எதிரி கூடவே இருப்பான், நண்பனாக இருப்பான், சொந்தக்காரனாக இருப்பான், சகோதரனாக இருப்பான், தங்கையாக இருக்கலாம், தங்கச்சியாக இருக்கலாம். சில நேரங்களில் பெற்றோர்கள் கூட நமக்கு எதிராக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே நமக்கு யார் எதிரின்னு தெரியாது. இந்த மந்திரத்தை பொதுவாக பயன்படுத்தலாம். அப்படி உங்களுக்கு பர்டிகுலராக எதிரி தெரிஞ்சிட்டாங்க அப்படின்னா இந்த மந்திரத்தில் ஒரு சூட்சமும் இருக்குது. எதிரியோட பெயரை இந்த மந்திரத்தில் சேர்த்து தான் நீங்கள் சொல்லணும். அப்படி சேர்க்காம சொல்லிட்டிங்கன்னா அது உங்களுக்கு எதிராக மாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த மந்திரத்தை சந்தேகப்பட வேண்டாம். இந்த மந்திரம் 101% டெஃபினட்டாக வேலை செய்யக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா எனக்கு வந்த பிரச்சனைகளில் நான் மனசு உடஞ்சி என்ன பண்ணுறது, வழிகள் எதுவுமே தெரியல. பலவிதமான மந்திரங்கள் தெரிஞ்சால் கூட ஒரு ஆபத்து காலத்தில் எனக்கு எந்த மந்திரமும் ஞாபகத்துக்கு வரல. நிதானமாக யோசித்து பார்க்க பார்க்க தான் எனக்கு வழிகள் பிறந்தது. இப்போது கொஞ்சம் எதிரி தொல்லைகள் இல்லை. அவங்கவுங்க அவங்கவுங்க இடத்த விட்டு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க, போயிட்டாங்க, சில பேர் போயிட்டாங்க. பட் இருந்தாலும் அதோட தாக்கம் என்னோடய வாழ்க்கையிலேருந்து இன்னும் போகல. ஆகவே மந்திரங்களை சந்தேகம் படவே படாதீங்க. ஏன்னா நம்ம பேசுகிற மொழியே மந்திர மொழி தான், தமிழ் மொழி. இங்கே பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையுமே மந்திர சொற்கள் தான். அதை எத்தனை தடவை பயன்படுத்துகிறீங்கன்றது தான் முக்கியம். அந்த வார்த்தை லட்சக்கணக்கில் தாண்டிருச்சு அப்படின்னா அது சித்தி பெறறதுக்கு 100% வாய்ப்புகள் இருக்குது. 100% வாய்ப்புகள் மட்டும் சொல்ல முடியாது, அது கட்டாயமாக சித்தி அடைஞ்சிரும் அந்த ஒரு சில வார்த்தைகளும் எழுத்துக்களும். ஆகவே மந்திரம் வந்து ஒரு கோர்வையான ஒரு வைப்ரேஷன், ஒரு ஃப்ரீக்குவன்சி. அதை நீங்கள் கண்டினியூஸாக சொல்ல சொல்ல கட்டாயமாக அது வேலை செய்யும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை, சந்தேகங்கள் வேண்டாம். இந்த மந்திரம் வந்து 10,008 உரு போடணும், இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 108 உரு நீங்கள் சொல்லணும். அதிகபட்சம் 1008 உரு சொல்லலாம், அதுக்கு மேலே சொல்லணுன்னாலும் சொல்லலாம். ஆனால் என்னோடய சஜஷன், ஒரு நாளைக்கு நீங்கள் 1008 உரு சொன்னீங்கன்னா 10 நாளில் முடிச்சிடலாம் இந்த மந்திரத்தை. இந்த மந்திரம் வெகு விரைவில் உங்களுக்கு வேலை செய்யும், கட்டாயமாக வேலை செய்யும், எந்த ஒரு ஐயமும் வேண்டாம். இந்த மந்திரத்தை நீங்கள் ஆரம்பிக்கும் போது வீட்டில் வணங்குறீங்கன்னா காளி புகைப்படம், சைவ படையல், சைவ படையலில் தூப தீபங்கள், கற்கண்டு கட்டாயமாக இருக்கணும். அது இல்லாமல் எந்த படையலும் இருக்கக்கூடாது. காடுகளில் பண்ணாலும் இதே விதிமுறைகள் தான். தூப தீபங்கள், கற்கண்டு, கற்கண்டு ரொம்ப முக்கியம். கற்கண்டுக்கு பிடிக்காத தெய்வம் எந்த தெய்வமும் இருக்காது. அப்படி இல்லைன்னா வெல்லம், அச்சு வெல்லம், இல்லை பனக்கற்கண்டு எது வேணாலும் வைக்கலாம். ஆனால் இதை கட்டாயமாக வச்சாகணும். இந்த மந்திரத்தை ரெண்டு விதமாக பயன்படுத்தலாம்.
ஒன்று மாரணத்துக்கு பயன்படுத்தலாம், இன்னொன்று உச்சாடனத்துக்கு பயன்படுத்தலாம். மாரணத்துக்கு எப்படி பயன்படுத்தணுன்றதை நான் சொல்லலை, ஆகவே உச்சாடனத்துக்கு எப்படி பயன்படுத்தலான்றதை மட்டும் சொல்கிறேன். உச்சாடனம் அப்படின்றது ஒரு எதிரியை உச்சாடனம் பண்ணுறது மட்டும் கிடையாது. இந்த மந்திரத்தின் மூலயமா ஒரு எதிரியோட செயலை கூட நம்ம உச்சாடனம் பண்ண முடியும். உச்சாடனம்னா ஒரு பயம்புறுத்துறது, ஒரு திகைக்க வைக்கிறது, ஒரு அச்சம் ஏற்படுத்துறது. அவன் உங்களை பற்றி யோசித்தாலே ஒரு விதமான ஒரு பயம் உண்டாகும். உதாரணத்துக்கு உங்களுக்கு ஏதாவது கெடுதல் பண்ணுறான்னு வச்சுக்கோங்க, உங்களை பற்றி அவன் கண்டிப்பாக சிந்திப்பான். நம்ம இந்த திட்டத்தை தீட்டலாம், அந்த திட்டத்தை தீட்டலாம், இதை பண்ணால் அவன் வந்து வீழ்ந்துருவான், இதை பண்ணால் அவன் கஷ்டப்படுவான்னு யோசித்தா கூட அவ்வளோ ஏன் உங்களுடைய முகமோ இல்லை உங்கள் புகைப்படமோ வச்சு அவன் பார்த்தா கூட அவனுக்கு ஒரு விதமான பயம் வரும். இதில் என்ன ஒரு மிகப்பெரிய ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா, அவன் கண்ணு முழிச்சிட்டு இருக்கும் போது ஒரு விதமான பயத்தை உருவாக்குறத விட அவன் தூங்கிட்டு இருக்கும் போது உங்களை பற்றி யோசிச்சுட்டான் தப்பி தவறி அப்படின்னா மரண பயத்தை காட்டக்கூடிய மிக சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். ஒரு மனுஷன் தூங்கிட்டு இருக்கும் போது அவனை எந்த அளவுக்கு வேணாலும் பயமுறுத்தலாம். கனவுகள் சில நேரங்களில் மூச்சு திணற அளவுக்கு கூட கனவுகள் வரும். அவன் தூக்கத்தில் கூட உங்களை பற்றி நினைக்க மாட்டான். அந்த அளவுக்கு மிக சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். மந்திரம் என்னன்றதை சொல்கிறேன், தெளிவாக கேட்டுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் கட்டாயமாக கொடுக்குறேன், அதை பாருங்கள். ஓம் காளி கபாலினி, எதிரியோட பேரை சேர்த்துக்கிட்டு உச்சாடனாய பட் பட் ஸ்வாஹா. மந்திரம் சின்னதாக இருக்கேன்னு ரொம்ப குறைச்சி எடை போட்டுறாதீங்க. மந்திரம் சின்னது தான், ஆனால் இதோட ஃப்ரீக்குவன்சி லெவல் நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும். நீங்கள் ஒரு 10,008 உரு போட்டுட்டு இந்த மந்திரத்தை யார் மேலே பிரயோகம் பண்ணணுமோ அந்த நபரோட புகைப்படம், அப்படி இல்லைன்னா அந்த நபருடைய முகம் உங்கள் நினைவில் வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாளில் தெரியாது, ஆனால் அதுக்கான தாக்கம் உண்டாகும். ஒரு வாரத்தில் அதுக்கான ரிசல்ட்டு கட்டாயமாக உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு செயல்படுத்துங்க. இந்த மந்திரத்தை செயல்படுத்துறதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் போடுற படையல் தான். காளிக்கு நீங்கள் ஒரு படையலை போட்டுட்டிங்கன்னா, உங்கள் கையால் ஒரு அன்னத்தை போட்டுட்டிங்கன்னா அந்த அம்மா என்றைக்குமே உங்களை கைவிடாது. சரிங்களா? அந்த அம்மா என்றைக்குமே உங்களுக்கு துரோகம் பண்ணாது. உங்களுக்கு தெரியாத எதிரி உங்களை பற்றி இவனை விட மேலே வந்து காட்டணும், இவனை எப்படியாவது தட்டிட்டு நம்ம வேலை வந்துடணும்னு நினச்சா கூட நீங்கள் அவனை பார்த்து கூட இருக்க மாட்டீங்க. அப்படி எவனாவது நினச்சா கூட இந்த அம்மாவோட செயல் வேறு மாதிரி இருக்கும். மனிதர்களால் கொடுக்க முடியாத ஒரு மிகப்பெரிய தண்டனையை கொடுக்க வல்லது காளி. காளியை நீங்கள் சும்மா வணங்கினாலே, மனசார வணங்கினாலே அந்த அம்மாவோட செயலே வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் மந்திர உருவை போட்டுட்டு உங்கள் கையால் ஒரு அன்னத்தை போட்டுட்டு அந்த அம்மாவை அழைச்சி அந்த அம்மாவுக்கு உரிய ஒரு மந்திரத்தை சொல்லி உங்களுடைய பிரச்சனைகளையும் சொல்லி அந்த எதிரியோட பேரையும் சொல்லி அந்த அம்மா கிட்ட கொடுத்துட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு கதை. உங்களால் தண்டிக்க முடியாது. நீங்கள் தண்டனை கொடுத்தா கூட ஓரளவுக்கு தான் கொடுக்க முடியும். ஏன்னா சட்டங்கள் இருக்குது அதை தடுக்கிறதுக்கு. நம்மளால் மனசு வெந்து போய் உட்கார தான் முடியும், தண்டிக்க முடியாது. ஆனால் கண்ணுக்கு தெரியாத ஒரு உருவம், கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி, புலன்படாத ஒரு சக்தி தண்டனை கொடுக்க ஆரம்பிச்சதுன்னா அதை எந்த மனுஷனாலையும் தாங்கிக்கவே முடியாது. மிகப்பெரிய வலி கொடுக்கக்கூடிய ஒரு தண்டனையாக இருக்கும். நினைவுகளாலேயே கொன்னுடும் அந்த அளவுக்கு ஒரு சக்தி. ஆகவே இந்த மந்திரத்தை குறைச்சி எடை போட்டுறாதீங்க. அதை அனுபவித்து பார்த்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இதை நான் அனுபவபூர்வமாக சொல்கிறேன். இது எனக்கு வேலை செஞ்சிருக்கு. இதை நான் பயன்படுத்தினால்தான் எனக்கு இருக்க எதிரிகள், நான் எந்த இடத்துல இருந்தனோ அந்த இடத்துல நான் இல்லாமல் போனேன் அவங்களால. இப்போ கடைசியில் அந்த இடத்துல அவங்களே கிடையாது. ஆகவே இந்த மந்திரம் ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம். படையல்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு 1008 ஒரு நாளைக்கு, சாரி, ஒரு 10,008 ஒரு நாளைக்கு நீங்கள் 1008 உரு போட்டே ஆகணும். ஏன்னா ரொம்ப சுலபமான விஷயம். முடியாதவங்க 108 உரு போடலாம், தவறில்லை. ஆனால் 1008 உரு போட்டிங்கன்னா நல்லது. இந்த மந்திரத்தை எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் சொல்லி முடிக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் சித்தி ஆகும். எதிரியோட பேரை சேர்த்து தான் சொல்லணும். டிஸ்கிரிப்ஷனில் இந்த மந்திரத்தை கொடுக்குறேன். ஆனால் தவறான விஷயங்களுக்கோ தவறான காரியங்களுக்கோ இல்லை வாண்டடாக ஒருத்தன் அழியணும்னு நினச்சோ இந்த மந்திரத்தை பயன்படுத்தக்கூடாது. பயன்படுத்துனீங்கன்னா காளின்றது தெய்வம், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லா நேரத்துலையும் சும்மா நம்ம இஷ்டப்படிலாம் அதை பயன்படுத்த முடியாது. அந்த அம்மாவுக்கு நீதி நேர்மை எல்லாமே தெரியும். உண்மையிலே யாராவது உங்களுக்கு தொந்தரவு கொடுக்குறாங்கன்னா கட்டாயமாக நீங்கள் அதை பயன்படுத்துங்க. மற்றவங்களுக்கும் இந்த மந்திரத்தை பகிருங்க, அவங்க நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா. நன்றி அன்பர்களே, நன்றி.